தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா உருளைகுடி கிராமத்தில் இந்த கம்மாய் வந்து ஒரு 96 ஏக்கர் இருக்கும். 96 ஏக்கரில் ஒரு 40 ஏக்கர் கிட்ட வண்டல் மண் எடுக்கிறதுக்கு அரசு அனுமதி கொடுத்துருக்கு. இவங்க வண்டல் மண் எடுக்குங்கிற பேரில் ஃபுல்லாக சரள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு மேலே நடந்துக்கிட்டே இருக்கு. நாங்களும் பொதுமக்கள் சார்பாக எவ்வளவோ தடுத்து பார்த்தோம், எல்லா இடத்துக்கும் சொல்லி பார்த்தோம். எதுவுமே இது வரைக்கும் யாருமே கேட்கல. இன்னைக்கு பொதுமக்கள் அனைவரும் வந்து வண்டிகள் எல்லாத்தையும் மறிச்சு நிப்பாட்டிட்டாங்க. அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க. இன்னும் வண்டியை என்ன பண்ண போறாங்க, எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. பொதுமக்கள்லாம் காத்திருக்கோம். இதுக்கு அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்க. இது இந்த மண் அள்ளதுனால எங்க கம்மாய்க்கு நீர் வரத்து வந்து சுத்தமாக தடைபடுது. இது இந்த கம்மாய் நம்பி கிட்டத்தட்ட ஒரு 200 ஏக்கர் கிட்ட விவசாய நிலங்கள் இருக்கு. விவசாயம் ஒரு 4-5 வருஷமா விவசாயம் போடவே முடியல. இதுக்கு முன்னாடி நெல் போட்டுட்டு இருந்தோம் இந்த கம்மாய் நம்பி தான். பல வருஷமாச்சு, இப்போ நெல் போட முடியல. தண்ணி வரத்து முழுக்க தடைப்பட்டுருச்சு. அன்புராஜ்.